வணக்கம். பதினெண் சித்தர்கள் அருளிய தமிழர்களின் மெய்யான இந்து மதத்திலே தயாரிக்கப்பட்டு சாத்திர சம்பிரதாய சடங்குகளை செய்யக்கூடியவர்களை புரியர்கள் என்று அழைப்பார்கள். தனிமனித வாழ்விலும் சமுதாய வாழ்விலும் குடும்ப வாழ்விலும் நிகழக்கூடிய அனைத்து வகையான சடங்குகளையும் மெய்யான இந்து மதத்தின் சட்டத்திட்டப்படி செய்து வைப்பதற்காக தயாரிக்கப்பட்டவர்கள்தான் புரியர்கள் என்று கூறப்படுவார்கள். இவர்களுக்கு சமமாகத்தான் பிற மண்ணிலிருந்த பிராமணர்களும் தங்களுடைய வேத மதத்திலே புரோகிதர்கள் என்ற பெயரை உருவாக்கினார்கள். தமிழர்களாகிய புரியர்கள் தாங்களாகவே தான் இந்து மத சாத்திர சம்பிரதாயப்படி அழைத்தவர்களுக்கெல்லாம் சென்று எல்லா வகையான சடங்குகளையும் செய்வதை சிறுகச் சிறுக நிறுத்தி கொண்டார்கள். அதனால்தான் இன்றைய காலகட்டத்திலே பிற மண்ணினரான பிராமணர்கள் புரோகிதர்களாக தங்களுடைய பிராமண குலத்தவர்களுக்கு மட்டுமல்லாமல் தங்களை அழைத்தவர்களுக்கெல்லாம் சென்று எல்லா வகையான சடங்குகளை செய்து வைக்கும் நிலைமை உண்டாயிற்று.